துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழு. காலபுருஷனுக்கு ஏழு மட்டும் இல்ல, ஆட்சி பெற்றிருக்கிறார், சுபிட்சம் பெற்றிருக்கிறார், கோலோங்கி இருக்கிறார், அரசாட்சி பெற்றிருக்கிறார், துலாமுல ஆட்சி பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுக்குரியவர் தான் எட்டுல இருக்கிறார். அப்ப பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் இந்த கோச்சாரத்துல சுக்கிரன் என்ன செய்யும்? கவனமாக இருந்து கொண்டால் எல்லாத்தையும் கறந்துடலாம். இதுதான் பாயிண்ட். கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு குரு பலம் இல்லை, உங்களுக்கு செலவு அதிகமா இருக்குது. அந்த செலவை சுப செலவா ஆக்கிக்கங்க. துலாம் ராசி நேருக்கு சுப செலவா ஆக்கிக்கங்க. நல்ல விவசாயத்துல போடுங்க, நல்ல மகசூல்ல போடுங்க, நல்ல கோமாதாவை கொடுங்க, நல்ல கோசாலைக்கு கொடுங்க, நல்ல மாடு பால் மாடு வாங்குங்க, நல்ல மில்க் ப்ராஜெக்ட் வைங்க, நல்ல மில்க் ப்ராஜெக்ட் வைங்க. ஏன்னா உங்க வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் கோச்சாரத்துல உங்க ஜாதன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கோச்சாரத்துல உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி எடுத்துக்கிட்டா நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. என்னைக்கு உங்க ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வைங்களே, அப்ப நிச்சயமாக உங்களுக்கு ஒரு யோக பலன் மட்டுமல்லங்க, ராஜ யோக சக்கரவர்த்தி யோகம்தான். ஏன்னா துலாமில் ஆட்சி பெற்று சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். ஷாரை மட்டும் பார்த்துக்கோங்க. சுவாதியா விசாகமா சித்திரையா? விசாகத்தை தவிர வேற எதுல இருந்தாலும் கிங்கு தான். நீங்க உங்க ஜனன ஜாதகத்துல நேயர் பெருமக்களுக்கு துலாம் ராசி நேரில் சுக்கிரன் வந்து விசாகத்தை தவிர சுவாதியா இருந்தாலும் சரி, சித்திரை மூன்று நான்கு பாதங்களாங்க இருந்தாலும் சரி, மிக கிங்கு. அதை கவலையே படாதீங்க. அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், காலபுருஷனுக்கு மட்டுமல்ல கலத்தரக்காரன் என்று சொல்லக்கூடிய பெண் வீடு, காதல், லௌகீகம், செல்வம், செழிப்பு, வண்டி, வாகனம், மனை, நாட்டியம், நடனம், இசை சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும், அழகான வீடுங்க.
அழகு எதுக்குமே அழகற்றதில்லை, அழகானது. இது எல்லாமே துலாமுக்கு eligibility for hundred percent, ninety percent, பத்து பர்சன்ட் நான் காப்பாற்றிக்கிறேன், நைன்டி பர்சன்ட், ஹண்ட்ரட் இல்லை நைன்டி பர்சன்ட் துலாம் ராசி. அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பலவீனமாக்கப்பட்டால் சுக்கிர பிரதி சுக்கிர பிரத்தியோகம் பண்ணிக்கோங்க, சுக்கிர பிரத்தியோகம் பண்ணிக்கோங்க, சுக்கிர சாந்தி யோகம் பண்ணிக்கோங்க, பெருமாள் வழிபாடு பண்ணிக்கோங்க, ஆதி அந்த பிரபு வழிபடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, பெண் தெய்வங்கள் அதிகமாக வழிபடுங்க, பெண் தெய்வத்தை அதிகமாக வழிபடுங்க, உங்களுக்கு நல்ல சுபிட்சம் கிடைக்கும். பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்கும். ஏன்னா பெண் கிரகம். அதனால பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி நாலு வரையும் துலாம் ராசிக்கு ஒரு மத்திம பலன், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் ஒரு மத்திம பலன் உண்டு. உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து, உங்களுடைய தசாபுத்தி நல்ல லக்னம் நல்ல தசாபுத்தி இருந்ததுனால் அதை விட ஒரு செல்வ சீமான் ராஜ யோகம் சக்கரவர்த்தி யோகம் வருவதற்கு அநேகமான பல வழிகள் உண்டு என்பதில் மாற்று கருத்து அல்ல. அநேக பல வழிகளில் பல வழிகளில் பல நன்மைகள் உண்டு என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதில் நீங்கள் சொல்ல வேண்டாம். துலாம் ராசி வழிபாடு. துலாம் ராசிங்கும் பொழுது சனீஸ்வரன் உச்சம் பெற்ற வீடு, முனீஸ்வரர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு. அதே சமயத்தில் இரண்ய கசிபு தன்னுடைய திருக்கரத்தால் வதம் செய்த மிகப்பெரிய பா மிகப்பெரிய தலத்தலம் அகோபிலம். ஒரு முறை போயிட்டு வாங்க. அந்த அகோபிலம் ஒரு முறை போயிட்டு வாங்க. மற்ற பெருமாள் கோயில் போங்க, ஏழுமலையானுக்கும் போங்க. ஏழுமலையான் இப்போ ரொம்ப கூட்டம் பயங்கரமாக போயிட்டுருக்குது. அடுத்த புரட்டாசி வரப்போகுது, அதனால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை கும்பிடுங்க. இப்படி தானங்கள் கொடுங்க, கோதானங்கள் நிறைய கொடுங்க, பலவீனமாக கோதானங்கள் நிறைய கொடுங்க. இப்படிலாம் செஞ்சு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.